கொண்டிருக்கிறார்கள். பனைமரம் என்பது பாலைவனத்தில் கூட வளரும் என்று சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டில் பனைமரம் கூட பட்டு போய் கொண்டிருக்கிறது. அப்படியானால் பாலைவனத்தை விட தமிழ்நாடு மோசமாக கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இன்றைக்கு உலகத்தை ரெண்டு விஷயம் அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. ஒன்று, இந்த பூமி சூடாகிறது, ஆகையினால கடல் மட்டம் உயர்றது, அதனால் நிலங்களெல்லாம் தண்ணிக்குள்ளே போக வேண்டிய மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கு. இதை ஒட்டி வந்து கங்கையில் இருக்கிற இந்த இமயமலையில் இருக்கிற பனிமலைகள் உருகி ஒடியாந்து கங்கையாறு வற்றி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகையினால மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம்.
இதற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்துள்ள நம்முடைய டி கல்லுப்பட்டி ஒன்றியத்தை சேர்ந்த வேளாம்பூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் அன்புமிகு எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பழனிசாமி ஐயா அவர்களை வரவேற்கிறோம்.
இது தட்பவெப்ப நிலையில் மாற்றத்தை உண்டு பண்ணி விதைக்கிற நேரத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது, அறுக்கிற நேரத்தில் பெய்து கெடுத்து கொண்டு இருக்கிறது, காலந்தவறி பெய்கிறது, பருவமழை இல்லாமல் போய் இந்த அடிப்படை உணர்வை வந்து உலகம் முழுதும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அப்படி உலகம் முழுதும் தெரிந்து கொள்ள
காவல்துறை நம்மளுடைய நண்பன் எல்லா பேருமே சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நண்பர்களாக தான் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல நம்ம ஒரு அவுட்டரில் வந்து நம்ம காலேஜ் வச்சுருக்கப்போ யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக தவறு செய்பவர்களை பார்த்தா என்ன பண்ண ஆகணும், பயந்து தான் ஆகணும். ஆனால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு உற்ற உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி நம்மளுடைய ரெட்டியாப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்துள்ள எஸ்ஐ இளங்கோவன் சார் மற்றும் பாண்டியராஜன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ரெண்டு பேரும் நம்ம கல்லூரிக்கு எப்படி சேர்மன் ஐயா எப்படி ஒரு கண்களோ அதே போல் அவங்களும் ஒரு கண்களாக இருந்து நிறையா உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேகேபி சாருக்கும் தெரியும், எப்போ ஒரு உதவிகள் கேட்டாலும் உடனடியாக வந்து உதவிகள் எல்லாம் செய்து கொண்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களோட பணி எப்பவுமே சிறக்கணும் என்று கூறி இன்று ஒரு நல்ல விழா. கல்லூரிகள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நடுமுழா, செடி நடுமுழான்னு சொல்லி செடின்னு சொல்லி வைப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? ஸோ அது மாதிரிலாம் நிறையா இருக்கும். அப்புறம் மதுரையிலேயே நம்மளுடைய கல்லூரி இருக்குது. ஸோ அங்கே தான் மதுரை வனச்சரகம் கோட்டம் சார்பாக வந்து இந்த மரம் நடுவிழா வந்து வச்சிருந்தோம். அப்போ வந்து நான் வந்து கேட்டிருந்தேன், நம்மளுடைய கல்லூரி அங்கே கல்லுப்பட்டியிலும் இருக்குது, எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அப்போ அவங்க உடனே கேட்டாங்க, எவ்வளோ மரங்கள்லாம் நீங்கள் வந்து நடுவீங்க, ஒரு 10 மரம் வேணுமா, ஒரு 20 மரம் வேணுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவ்வளோலாம் பத்தாதுங்க சார், எங்களோட கேம்பஸே 10 ஏக்கர், 10 ஏக்கருக்கு உண்டான மரங்கள்லாம் வேணும்னு சொன்னோம். அப்போ எவ்வளோ மரம் வேணும்னா ஒரு 100 200 உடனே இங்கே நான் ஃபோன் பண்ணி கேட்டோன்னே கேகே சார் ஜுபீர் சார் வந்து 100 200லாம் பத்தவே பத்தாது சார், 1000 மரக்கன்றாவது வேணும்னாங்க. ஆனால் முதல் படியாக 500 மரக்கன்றுகளை வழங்கிய வனச்சொல்லுக்கும் பண்ணி முடிச்சிடலாம். உங்களுக்கும் கண்ணில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, கண்ணு சரியாக தரல வைக்கலன்னா தாராளமாக இங்கே எப்போ வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், வரலாம். காலையிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் நம்மளோட ஸ்டாஃப் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. பிரீத்தான அவங்க நல்ல வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆப்டோமெட்ரிஸ்ட்டு. அவங்க எப்போ வந்தாலும் நீங்கள் வந்தாலும் எப்போ வந்து கேட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இலவசமாக கண் பரிசோதனை பண்ணிட்டு உங்களுக்கு கண்ணாடி வேணும்னா இலவசமாக நாங்களே கொடுப்போம். ஆனால் அது மக்கள் யாருக்கும் என்ன பண்ண மாட்டேங்குது, அவ்வளோ வந்து தெரிய மாட்டேங்குது. அதே போல் மதிய நேரத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க, முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் அன்னதானம் வந்து நம்மளோட கல்லூரியில் வந்து ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் டெய்லி ஒரு 4-5 பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், சொல்லலாம். இலவசமாக உணவு அன்னதானம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து கண்ணு எப்போ வந்தாலும் நீங்கள் வந்து இலவசமாக என்ன பண்ணலாம், பரிசோதனை பண்ணிட்டு டிராப்ஸு, உங்களுக்கு வேண்டிய கண்ணாடிகள் 200 ரூபா 300 ரூபா வரும், அது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணுவோம், இலவசமாக கொடுப்போம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து என்ன பண்ணணும், சப்போர்ட் செய்யணும். இதோட சேர்த்து உங்களோட மாணவர்கள், சுற்று வட்டாரத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸு நிறையா கேம்ப் இந்த தடவை 100 150 கேம்புக்கு மேலே வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க. Really thank you. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேவைகள் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆண்டவன் நமக்கு என்ன பண்ணுவான், கொடுத்துக்கிட்டே இருப்பான். நாங்கள் தொடங்குறப்ப கூட ஊர் மக்களுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும், ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு அவுட்ரு வில்லேஜ் மாதிரி இருக்கு, இங்கே வந்து நீங்கள் வந்து தொடங்குறீங்க, எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவாங்களா? ஏன்னா ஏற்கனவே இங்கே ஒரு கல்லூரி என்ன நடந்தது 2015-16 20 பேர் 10 பேர் கூட படிக்கலை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஒன்று நடத்துனாங்க, அதுலேயும் யாரும் பண்ணலை வைக்கல. நீங்கள் எப்படி பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா பேருமே கேட்டாங்க. நல்ல விஷயங்கள் நல்ல செயல் எப்பவுமே என்ன பண்ணணும், செஞ்சுக்கிட்டே இருந்தால் நல்ல விஷயங்கள் நம்ம தேடி என்ன ஆகிட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கோபாலபுரம் வந்தோம். கோபாலபுரம் உலகத்துக்கே ரொம்ப ஃபேமஸ் ஆனது. என்ன ஃபேமஸ் ஆனது? அன்பு பேரறிஞர் கலைஞர் ஐயா பிறந்து வாழ்ந்த ஊர் தான் கோபாலபுரம். அது வந்து மிகப்பெரிய செல்வந்தர்கள் வாழக்கூடிய ஊர் கோபாலபுரம். அந்த ஊர் பேர் கிடைச்சோன்னா எனக்கு இன்னும் இன்னும் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அங்கேருந்து ஒருத்தர் பெரிய ஆளாக இருந்திருக்கப்போ இங்கேருந்து நம்ம காலேஜ் வச்சா நம்மளும் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், நம்மளும் பெரிய ஆள் ஆகும்ன்றதுக்காக அந்த கோபாலபுரம் மண்ணை வந்து தேர்ந்தெடுத்தோம். உண்மையிலேயே மண்ணு மனமும் போன வாரம் கூட கேட்டாங்க அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு. சுற்று வட்டார பகுதியில் எந்த பகுதியில் மழை பெய்தோ பெய்யோ வாரத்துக்கு ஒரு தடவை கோபாலபுரத்தில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம இதில் தெரியுமா சார் உங்களுக்கு, எப்பவுமே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொடுத்து வச்ச ஒரு நல்ல விஷயம். இந்த பக்கம் போனால் சதுரகிரி மலை, எங்கிட்டு போனால் விருதுநகர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்காசி, எங்கிட்ட இருந்து மதுரையிலேருந்து அடிக்கிற மழைன்னு 4 டிஸ்ட்ரிக்ட் மழை இங்கே வந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆரம்பம் முதல் கொண்டே சத்குரு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பனைமரம் என்பது பாலைவனத்தில் கூட வளரும் என்று சொல்லுகிறார்கள்.
நம்மளோட 2 கிணறு இப்போ வரைக்கும் என்ன இருக்கு, ஃபுல்லாக நிரம்பி போய் தான் இருக்கு.
தமிழ்நாட்டில் பனைமரம் கூட பட்டு போய் கொண்டிருக்கிறது. அப்படியானால் பாலைவனத்தை விட தமிழ்நாடு மோசமாக கொண்டிருக்கிறது.
நம்முடைய கல்லூரிய முதல்வர் KKP ஜூபீர், முருகன், மீனா அண்ட் கார்த்திகா மற்றும் எல்லா ஸ்டாஃபுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு நம்மளுடைய பள்ளி நேச்சுரல் சார்பாக ஒரு சின்ன அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
நண்பர்களே, இன்றைக்கு உலகத்தை ரெண்டு விஷயம் அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு. ஒன்று, இந்த பூமி சூடாகிறது, ஆகையினால கடல் மட்டம் உயர்றது, அதனால் நிலங்களெல்லாம் தண்ணிக்குள்ளே போக வேண்டிய பெரிய பெரிய ஆபத்தில் இருக்கு. இதை ஒட்டி வந்து கங்கையில் இருக்கிற இந்த இமயமலையில் இருக்கிற பனிமலைகள் உருகி ஒடியாந்து கங்கையாறு வற்றி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகையினால மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இது தட்பவெப்ப நிலையில் மாற்றத்தை உண்டு பண்ணி விதைக்கிற நேரத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது, அறுக்கிற நேரத்தில் பெய்து கெடுத்து கொண்டு இருக்கிறது, காலந்தவறி பெய்கிறது, பருவமழை இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படை உணர்வை வந்து உலகம் முழுதும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அப்படி உலகம் முழுதும் தெரிஞ்சு கொள்ளதுன்னா அதுக்கு விடையாக இருக்கிறது ஒன்றே ஒன்று, நம்ம மரம் நடுறது மட்டும்தான். அதில் எல்லாரும் சோர்ந்து கிடக்கிற நேரத்தில் ஈசா இயக்கம் அதை தலைமை எடுத்து அதை மேலே எடுத்துக்கொண்டு செல்கிறதுங்கிறதுனால நம்ம எல்லாருமே பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய ஒரு காரியங்கள். இன்றைக்கி எல்லோரும் நினச்சி பார்க்குறோம், தண்ணியை தான் மையமாக நினச்சி பார்க்குறோம். அப்போ தண்ணிக்கு ஆதாரம் மரந்தாங்கிறத ரொம்ப பேர் நினச்சி பார்க்கல. இன்னும் அந்த மேகத்தை மழையாக மாற்றக்கூடியது அந்த மரம்தான் மாற்ற முடியும். அதனுடைய வேகத்தை தனித்து பூமிக்குள்ளே இறக்கிறது மரம்தான் செய்ய முடியும். அது இலைகளை கொட்டி பூமியை மெத்தையாக வச்சு வாங்குற தண்ணியை உறிஞ்சி வச்சு பூமிக்குள்ளே அனுப்புறது மரம்தான் செய்ய முடியும். மேலே எவ்வளவு இருக்கோ அதே அளவு கீழேயும் பரப்பி அது நம்மளுடைய கீழ்நிலை நீர் தொட்டியாக இருந்து தண்ணியை சேமித்து மற்றபடி ஆறுலையும் கிணத்துலையும் நம்ம கொடுக்கக்கூடியது மரமாக தான் இருக்க முடியும். வேறு அந்த பொருளாதார தேவைகளை விட அது செலுத்துகிற அந்த மறைமுக நன்மைகள் இருக்குல்ல, அது உச்சக்கட்டம். ஆகையினால் இதை முழுசுமாக உணர்ந்து எல்லோரும் நம்மளால் முடிஞ்ச எல்லா சக்தியையும் பயன்படுத்தி வித்தியாசமானதை ஆக்கணும்னு சொன்னால் அது இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும்.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் ஜெயராஜ் சென்னையில் பேசினார். அவர் என்ன பேசினார்னா, நான் திராட்சை பழம் திங்கிறத விட்டு 5 வருஷம் ஆச்சுன்னு சொன்னார். பல்கலைக்கழக துணைவேந்தர் திராட்சை பழம் திங்கிறத விட்டு 5 வருஷம் ஆச்சுன்னா எல்லாரும் காது தட்டி கேட்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. அவர் மேலும் விளக்கினார். நான் திராட்சை தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்தேன். அங்கே பந்தலில் திராட்சை கொலையெல்லாம் தொங்குது. அதில் விஷத்தை தெளிச்சாக்கா அவர் மூஞ்சிலேயே தெளிக்கும். விவசாயி அந்த தப்பெல்லாம் பண்ணலை. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த அமுல் பால் பவுடர் டப்பா மூடியை கழட்டி வச்சிடறாரு. அதில் முக்கால் அளவு தண்ணி நிரப்பிக்கிறாரு. அதில் கொஞ்சம் எண்டின், அதில் கொஞ்சம் எக்கலாக்ஸு, அதில் கொஞ்சம் சுமத்தியான், அதில் கொஞ்சம் மாலத்தியான், அதில் கொஞ்சம் பாரத்தியான், அதில் கொஞ்சம் நூவக்ரானு, அதில் கொஞ்சம் டமக்ரானு, அதில் கொஞ்சம் ரோகாரு, அதில் கொஞ்சம் டாட்டா ரோகாரு, அதில் ஹினோசானு, கொஞ்சம் மானோக்ரோட்டபாஸு, அதுக்கப்புறம் வந்து எண்டோசல்ஃபானு, குங்குஃபு, கராத்தே எல்லாம் கொட்டி குச்சியால் கலக்கிட்டு ஒவ்வொரு திராட்சை கொலையாக முக்கிய முக்கிய இருக்கிறார். அவர் துணைவேந்தர் கேட்டார் அந்த முக்கராள்கிட்ட, எத்தனை தடவைப்பா இப்படி முக்கிறேன்னாரு. ஐயா, பூத்ததுலேருந்து அறுவடைக்கு 100 நாள், 14 வாரம், வாரம் ஒரு தடவை முக்கிறேன், 14 தடவை முக்கிறேன்னா. அதை பார்த்ததுலேருந்து வைஸ் சான்சலர் திராட்சை பழம் திங்கிறத விட்டுட்டார். இதை நான் போகிற இடம்லாம் சொல்லிட்டு வர்றேன். அதை கேட்டதுலேருந்து நான் சாப்பிட்றத விட்டேன். இப்போ மக்கள்லாம் என்னை மீட்டிங்கை கேட்டவங்களாம் சொல்கிறாங்க, ஐயா உங்கள் பேச்சை கேட்டதுலேருந்து நான் திங்கிறத விட்டுட்டேன்னு சொன்னான். இப்போ மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உணவு உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படணும், உள்ளூரில் நுகரப்படணும், அது சுத்தமானதாக இருக்கணும், அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதில் டேஸ்ட் இருக்கணும். அதுக்கு பேர் தான் உணவு.